அரை கிலோ சிக்கன், அதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். அடுத்து சிக்கனுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரே ஒரு டம்ளர், நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா சிக்கனில் வந்து நிறைய தண்ணி விட்டு வேகும் இல்லையா, அதனால் கம்மியாக சேர்த்தா போதும். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு. இதை பவுட்ரு பண்ணிடுவோம். சுக்கா தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, 1/4 ஸ்பூன் சோம்பு. பொரிஞ்சதும் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். பாருங்கள், சிக்கனில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், அந்த தண்ணி அப்படியே இருக்குது பாருங்கள், அவ்வளோதான், நல்லா வெந்திருக்கும். சும்மா நம்ம வறுக்கிறதுக்காக தானே, அதனால குக்கரில் போட்டு வேக வச்சிட்டோம்னா லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் இது போல் நல்லா சாஃப்டாக வதங்கிக்கிட்டால் போதும், ரொம்ப கருகவெல்லாம் வேண்டாம். அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். முதல்ல ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் கலந்துடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வேக வச்ச சிக்கனை இதில் சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கலாம், கம்மியாக தான் தண்ணி இருக்குது. உப்பு முன்னாடியே போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ உப்பு போட தேவையில்லை. இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ சிக்கன்லாம் போட்டு அந்த தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அந்த மசாலாவை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி வத்தட்டும், மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், சூப்பராக தண்ணியெல்லாம் வத்திருச்சு பாருங்கள். இறக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துடலாம். அடுத்து கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்து கலந்துருவோம். அவ்வளோதான், அருமையான ஒரு சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஹோட்டலுக்கெல்லாம் போய் சாப்பிட்டோம்னா 3 பிளேட் வரும். இதில் 600 ரூபாய் வந்துடும். அந்த அளவுக்கு சூப்பரான, ஹோட்டலை விட அதிக டேஸ்ட் நம்ம வீட்டில் செய்கிறது இருக்கும். சூப்பரான சுக்கா ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம்.